பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, இறை வார்த்தை பதினான்கு. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களை ஆசீர்வதிக்க எங்களை தேடி வரக்கூடிய அன்பு நேசரே, உன்னத தகப்பனே, இரக்கத்தின் ஆண்டவரே, அமைதியின் அரசரே, மகா தெய்வமாய் இருக்கக்கூடியவரே, படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இந்த காலை பொழுதிலும் வல்லமையான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்க ஆசை ஆசையாய் அதிகாலையிலே தேடி வருகின்றீர். ஏனென்றால் அதிகாலையில் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்வார்கள் என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்மை கண்டுகொள்வார்கள் என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். அந்த விசுவாசத்தின்படி, அந்த நம்பிக்கையின்படி அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். எங்கள் உடைய பாவங்களை மன்னித்து எங்களை அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வழிநடத்தக்கூடிய அன்பு தகப்பனாய் இருக்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதுவரை எங்களை நடத்திய கா நல்ல செயல்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தவறி விழுந்த இடத்திலே எங்களை தூக்கி விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கலக்கத்தோடும் நெருங்கிய நெஞ்சத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருந்த நாட்களிலே எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வந்து நொறுங்கிய உள்ளத்தை சரி செய்து எங்களுடைய கண்ணீரை துடைத்து எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி எங்களுக்கு ஒரு தாயாக தகப்பனாக இருந்து உமது மார்போடு அணைத்து எங்களை தாளாட்டி சீராட்டிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் உமது திரு சமூகத்தில் இருந்து புறக்கணிக்கப்படுவது இல்லை, கைவிடப்படுவது இல்லை. ஏனென்றால் நீர் எல்லோரையும் பாதுகாக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் மீது இரக்கம் கொள்கின்றீர் ஆண்டவரே. இரக்கம் கொண்டு அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை விடுவிப்பதற்காக, சாத்தானுடைய கரங்களில் இருந்து எங்களுக்கு மீட்பு தருவதற்காக எங்களுடைய பெயரை அறிந்திருக்கிறபடியினால் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர், எங்களை பாதுகாக்கின்றீர், எங்களை நீர் உயர்த்துகின்றீர், எங்களை உன்னத பலத்தோடு நடக்க எங்களுக்கு உதவி செய்கின்றீர். எங்களுக்கு எதிராய் செயல்பட்ட ஒவ்வொருவர் நடுவிலும் எங்களை உயர்த்தி ஆண்டவரே உமது அற்புதங்களை காண செய்து கொண்டு இருக்கின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில நேரங்களில் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடுகின்றோம். சாத்தானுடைய தூண்டுதலினால், சாத்தானுடைய செயல்களினால் நாங்கள் வழிவிலகி சென்று என் ஆண்டவர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பற்றி கவலைப்படாதபடி ஒரு நோயாளியை போல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று இரத்தம் சிந்தக்கூடிய உமது முள் முடியில் இருந்து வரக்கூடிய அந்த இரத்தத்தினாலும் இரத்தம் சொரிந்த முகத்தோடு இருக்கக்கூடிய உமது முகத்தை தரிசித்து செபித்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக. ஆண்டவரே, இனி பாவம் செய்யக்கூடாது என்று முடிவெடுத்து நாங்கள் வாழக்கூடிய வேளையிலே சாத்தான் ஆண்டவரே எங்களை சோதிக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பீராக. ஏனென்றால் சோதனை வரக்கூடிய வேளையிலே எளிதாக நாங்கள் சோதனையில் விழுந்து விடுகின்றோம். பாம்பு பாம்பு கடிப்பதைப் போல நாங்கள் பாவத்தில் விழுந்து பாவத்திற்கு மேல் பாவம் செய்து எங்களையே இழந்து போய் விடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, பாவம் என்கின்ற அந்த வலையில் சிக்கக்கூடிய வேளையிலே அதில் இருந்து எங்களால் வெளியிலே வர முடியவில்லை சுவாமி. எங்களுக்கு உமது ஆதரவு தேவை தகப்பனே, உமது கருணையும் உமது இரக்கமும் தேவை ஆண்டவரே, உம்முடைய உடல் இருப்பு தேவை தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள், பேச்சுகள், இதுவரை செய்த செயல்கள், தீய செயல்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. எங்களை ரட்சிப்பீராக, எங்களை மீட்டுக் கொள்வீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது அன்பு மகனாக மகளாக நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே இந்த நாளிலே உமது சித்தத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளில் நாங்கள் வாசிக்கின்றோமே சபை உரையாளர் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையிலே அடுத்தது என்ன நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளாத வண்ணம் கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி தருகிறார் என்று. ஆம் தகப்பனே, நீர் இன்பத்தையும் துன்பத்தையும் தரக்கூடிய தெய்வம் அல்ல. நீர் இன்பத்தை கொடுக்கின்றீர், துன்பத்தை நாங்கள் தான் தேடி இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் இதுவரை செய்த துன் தீய செயல்களினால் பெற்ற துன்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரை நாங்கள் செய்த அனைத்து கோணலான வழிமுறைகளும் போதும் ஆண்டவரே. மற்றவர்களை ஏமாற்றியது போதும் ஆண்டவரே. மற்றவர்களை காயப்படுத்தியது போதும் ஆண்டவரே. மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்தது போதும் ஆண்டவரே. மற்றவர்களை பற்றி அவதூறு பரப்பியது போதும் ஆண்டவரே. உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்பட்டது போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் இன்பமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக கல்வாரியிலே உம்மை தகன பலியாய் ஒப்பு கொடுத்தீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட உம்மை நோக்கி இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அதிகாலையிலே தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு அற்புதம் நடக்க வேண்டி இருக்கின்றது, ஏதோ ஒரு தடைகள் இருக்கின்றன. எனவே இந்த நாளிலே விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அவர்களை தொடுவீராக. நீர் அவர்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையாக அவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்ப்பார்களாக. ஆண்டவரே, இந்த நாட்களிலே அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் இருக்கலாம். எனவே என் ஆண்டவரை தரிசிப்பேன், என் ஆண்டவரை பார்ப்பேன், என் ஆண்டவரிடம் நான் கேட்பேன், என் ஆண்டவரிடம் நான் முறைவிடுவேன் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் தாமே கருணை கண் பார்த்து என் ஆண்டவர் தாமே இந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொடும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும். ஒருவேளை உடல் நோயினால் கஷ்டப்படலாம் ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் வந்த நோய்களாக இருக்கலாம், மற்றவர்கள் காயப்படுத்தியதனால் வந்த நோய்களால் இருக்கலாம், தோல்வியினால் வந்த நோய்களாக இருக்கலாம், மன உளைச்சலினால் வந்த நோய்களாக இருக்கலாம். எல்லாவற்றையும் உமது கல்வாரி திரு பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இவர்களுடைய சார்பாக நின்று ஆண்டவரே இவர்களுக்காக மன்றாடுகிறேன் அப்பா. ஜெபத்தை கேட்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக. அனைத்து விண்ணப்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அவர்களுடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் நோயிலிருந்து வெளியிலே வந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து எப்பொழுதும் மகனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வுக்கு உங்களை தயாரிப்பாராக. ஆமேன்.